மகாபாரதத்துல ஜெயத்ரதன் மிகப்பெரிய வீரன். ஜெயத்ரதன் யாருன்னா சிந்து ராஜ்யத்துடைய மன்னனான விருத்தச்சத்திரனுடைய மகன்தான். சொல்லப்போனா கௌரவர்கள் 100 பேருன்னு நமக்கு தெரியும். துரியோதனில் ஆரம்பிச்சு விகர்ணன் முடிக்கும். ஆனா இவங்களுக்கு அடுத்து ஒரு பெண் பிள்ளை பிறந்தா, அவதான் துச்சலை. அவளுடைய கணவன் தான் இந்த ஜெயத்ரதன். கௌரவர்களுக்கு மைத்துனன் முறை இந்த ஜெயத்ரதன். சிந்து ராஜ்யத்தை ஆட்சி பண்ணிட்டு வந்த விருத்தச்சத்திரன் ஆட்சி பொறுப்பை பூரா ஜெயத்ரதன்ட்ட கொடுத்துட்டு காட்டுக்கு தவம் இருக்க போனாரு. தன்னுடைய தவ வலிமையால ஜெயத்ரதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு அவர் ஞான திருஷ்டியால பார்த்தாரு. அவன் மிகச்சிறந்த வீரனா இருப்பான், போர்கள்ல சிறந்து விளங்குவான், அவனை எதிர்க்க ஆள் இல்லை. ஆனா கண்டிப்பா ஒரு நாள் ஒரு பெரிய வீரனால அவனுடைய தலை துண்டாக்கப்படும்ன்றத தன்னோட ஞான திருஷ்டியில தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால கடுமையான தவம் இருந்து ஒரு வரத்தை இறைவன் கிட்ட இருந்து பெற்றிருந்தாரு. எவன் ஒருவன் ஜெயத்ரதனுடைய தலையை எவன் பூமியில விழும்படி செய்யறானோ அவனுடைய தலை 1000 துண்டுகள் ஆகும்படியான ஒரு வரத்தை இறைவன் கிட்ட இருந்து அவர் பெற்றிருந்தாரு. அதனால இன்னும் ஜெயத்ரதன் வலிமை பெற்று விளங்கினான். ஜெயத்ரதன் எப்பேற்பட்ட வீரனோ அப்பேற்பட்ட தீய எண்ணம் கொண்டவனாவும் இருந்தான். துச்சலைய கல்யாணம் பண்ணிக்கிட்டானே தவிர அவளை நல்லா வாழ வச்சானான்றது கேள்விக்குறிதான். இருந்தாலும் தீயவர்கள் தீயவர்களோட சேரும்படிதானே ஆகும். கௌரவர்களுக்கு எப்பவும் துணை இருந்துகிட்டே இருந்தான். பாஞ்சாலிய துயில் உரித்த சம்பவத்துல கைகொட்டி சிரிச்சவங்கள்ல இந்த ஜெயத்ரதனும் ஒருத்தன். இப்படி இருக்க பாண்டவர்கள் வனவாசம் போன சமயத்துல ஒரு நாள் பாஞ்சாலி தனியா இருந்த சமயத்துல அவள்கிட்ட தப்பா நடக்க அவன் முயற்சி பண்ணினான். பாஞ்சாலி எவ்வளவோ சொல்லி பார்த்தா, நான் தங்கை முறை, என்னிடம் இப்படி நடக்கலாமான்னு கூட கேள்வியால கேட்டு பார்த்தா. எந்த ஒழுக்கத்துக்கும் கட்டுப்படாத ஜெயத்ரதன் அவ சொல்றதையா கேட்க போறான்? அவளை கட்டி இழுத்து தேர்ல ஏத்தி கடத்திட்டு போக முயற்சி பண்ணினான். பாண்டவர்கள் திரும்பி வந்து பார்த்து பாஞ்சாலி இல்லாததை கண்டு கலங்கி போனாங்க. பிறகு தேர்கால்களுடைய அடையாளத்தை வச்சு அவனை விரட்டி போய் அதே இடத்துல அவனை அடிச்சு துவம்சம் பண்ணினாங்க. இந்த இடத்துல அவனை கொன்று போட்டுடலாம்னு பீமன் சொன்னதுக்கு தர்மன் தடுத்துட்டான். என்னதான் இருந்தாலும் துச்சலை நம்மளுடைய தங்கை, தங்கையின் கணவனை கொல்வது மிகவும் பாவம்னு சொன்னான். ஆனா பீமன் சும்மா விடல. சரி, கொல்லத்தான் முடியாது, இவனை அவமானப்படுத்தியாவது அனுப்புவோன்னு சொல்லி ஜெயத்ரதனுடைய மண்டையை வழிச்சு ஒரு 4 முடி மட்டும் பாக்கி இருக்கிற மாதிரி செஞ்சு முகத்துல கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அந்த இடத்துல அவமானப்படுத்தி அனுப்பிட்டான்.
சோகமா நடந்து வந்துகிட்டே இருந்தான் ஜெயத்ரதன். உள்ளுக்குள்ள ஆவேசமும் கோபமும் பீறிட்டு எழுந்தது. கங்கை நதி கரையோரமா நடந்துட்டு வந்துட்டு இருந்த அவன் திரும்பவும் நாட்டுக்கு போகல. அங்கேயே உட்கார்ந்து சிவபெருமான் கிட்ட தவம் இருந்தான். கடுமையான தவம் இருந்தான். எப்படியும் பாண்டவர்களை பழிவாங்கியே தீரணும்ன்ற எண்ணம் மட்டும் அவனுக்கு இருந்துகிட்டே இருந்தது. அவனுடைய தவத்தின் வலிமையா சிவபெருமான் நேர்ல காட்சி கொடுத்தாரு. அப்படி காட்சி கொடுத்த அவர்கிட்ட நான் பாண்டவர்களை ஜெயிச்சாகணும்னு கேட்டுக்கிட்டான். அதுக்கு அவரு, கிருஷ்ணர் அவங்க பக்கம் இருக்கிறதுனால உன்னால அவங்கள ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னான். திரும்பவும் சிவன்கிட்ட மன்றாடி கேட்டுக்கிட்டான். எப்படியாவது நான் அவர்களை பழிவாங்கியே ஆகணும்னு கேட்டான். சரி, ஒரே ஒரு நாள் மட்டும் உனக்கு ஒரு வரத்தை கொடுக்கறேன். அதுவும் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இல்லாத சமயத்துல வேணா அந்த மீதி இருக்க பாண்டவர்களை நீ பழி வாங்கிக்கலாம்னு சொன்னாரு. இதை கேட்ட ஜெயத்ரதன் ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். அவனுக்கு தெரியும் கட்டாயம் ஒரு நாள் போர் வரும்னு. அதே மாதிரி 13வது நாள் போர்ல துரியோதனன் சம்சப்தர்கள்ட்ட அர்ஜுனனை போருக்கு அழைக்கும்படி கூறினாங்க. துரோணர் படைகளை சக்கரவியூகத்துக்கு தயார்படுத்தினாரு. சம்சப்தர்கள் அர்ஜுனனை போருக்கு அழைக்கவே அவனும் களத்துல தென்புறம் நோக்கி போயிட்டான். துரோணர் யுதிஷ்டிரரை பயங்கரமா தாக்கினாரு. பீமனும் மத்தவங்களும் துரோணரோட தாக்குதலை எதிர்க்க முயற்சி பண்ணினாங்க. ஆனா முடியல. துரோணரோட தாக்குதல் அவங்கள சூழ்ந்து கொள்ளும் விதமா அமைஞ்சிருந்தது. துரோணரால வடிவமைக்கப்பட்ட வியூகத்தை எப்படி பிளக்கிறதுன்னு அவனோட படையில இருந்த ஒருத்தருக்கும் தெரியல. ஏன்னா சக்கர வியூகத்தை உடைக்க தெரிஞ்ச ரெண்டே பேர் கிருஷ்ணரும் அர்ஜுனரும். ஆனா அவங்க அந்த சமயத்துல அங்க இல்ல. அவங்களுக்கு நம்பிக்கை அளிக்கும்படியா இருந்த ஒரே ஒருத்தன் அபிமன்யு தான். ஏன்னா சக்கர வியூகத்தை பிளக்கிற உபாயத்தை அவனுடைய தந்தை கிட்ட இருந்து அவன் கற்றிருந்தான். யுதிஷ்டருக்கு இந்த விஷயம் தெரியும். அவர் அபிமன்யுவை அழைச்சு, மகனே, துரோணருடைய இந்த வியூகம் தகர்க்க முடியாது. அர்ஜுனன் சம்சப்தர்களோட போரிடுறதுல மும்முரமா இருக்கான். இப்போ எங்களுடைய ஒரே நம்பிக்கை நீதான். துரோணருடைய இந்த சக்கர வியூகத்தை தகர்த்தெறிஞ்சு எங்களை காப்பாத்துன்னு கேட்டுக்கிட்டாரு. கொஞ்ச நேரம் யோசிச்ச அபிமன்யு, என்னுடைய தந்தை சக்கர வியூகத்தை எப்படி பிளந்து உள்ள போறதுன்னு மட்டுமே தான் எனக்கு கத்து கொடுத்துருக்காரு. ஆனா அதுல இருந்து எப்படி வெளியில வர்றதுன்றத கத்து தரல. ஒருவேளை ஏதாவது அபாயம் என்ன சூழ்ந்துகிட்டா பிறகு என்னால வெளியே வரவே முடியாதுன்னு சொன்னான். அதுக்கு யுதிஷ்டிரர், இந்த வியூகத்தை துளைச்சு நாங்க உள்ள நுழைய ஒரு பாதையை மட்டும் உண்டாக்கி கொடுத்துடு. பின்னர் நாங்க உன்னுடைய தொடர்ந்து உள்ள நுழைஞ்சிருவோம். எந்த அபாயத்தையும் எதிர்கொள்ள நாங்க உன்னோடையே இருப்போம்னு சொன்னாரு. பிறகு அபிமன்யுவும் தன்னுடைய சாரதிய வியூகத்துக்குள்ள நுழைய கட்டளையிட்டான். இந்த மாதிரி முன்னேறிக்கிட்டே இருந்த அபிமன்யுவை பார்த்த துரோணரோட தலைமையிலான கௌரவர்கள் அவனை தடுக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா அவங்கள வெகு சுலபமா அபிமன்யு கொன்னுட்டான். அபிமன்யுவால ஏற்பட்ட அழிவை கண்ட துரியோதனன் அவனை தடுக்க வேகமா வந்தான். துரியோதனனை காக்க துரோணர் அனுபவம் வாய்ந்தவர்களை அனுப்பினாங்க.
அவங்க மிகச் சிரமத்தோட தங்களுடைய அரசரை அடைஞ்சாங்க. அபிமன்யு வியூகத்துக்குள்ள நுழைஞ்சப்போ பாண்டவர்களும் அவன் பின்னாலே நுழைஞ்சிட்டாங்க. பாண்டவர்களை தடுக்க கௌரவர்கள் எவ்வளவு முயற்சி பண்ணியும் அவங்கனால முடியல. இந்த இடத்துல தான் ஜெயத்ரதன் தன்னுடைய வலிமையை காமிச்சான். ஏன்னா ஒரே ஒரு நாள் மட்டும் பாண்டவர்களை வெல்லக்கூடிய வரத்தனை தான் சிவன் கிட்ட இருந்து அவன் வாங்கியிருந்தான் இல்லையா? அதனால அவனோட போரிட பாண்டவர்களால முடியல. பிறகு அபிமன்யு தன்னந்தனியா விடப்பட்டான். ஆனா அபிமன்யு தளர்ந்து விடல, முன்னேறி போய் கௌரவ படையினரை துவம்சம் செஞ்சிட்டு இருந்தான்னு தான் சொல்லணும். ஆனா அபிமன்யுவால ஒரு கட்டத்து முடிக்கும் தான் போரிட முடிஞ்சது. துரோணர் ஆச்சரியத்தால கண் பிதுங்கி போகிற அளவுக்கு அத்தனை பேரையும் தனியா சமாளிக்கிறான் சிறுவன். கடும் போராட்டத்துக்கு பிறகுதான் அபிமன்யுவை அவங்கனால கொல்ல முடிஞ்சது. அவனுடைய வீர தீரத்தை பார்த்து கௌரவர்கள் ஆச்சரியப்பட்டாங்கன்னு தான் சொல்லணும். இப்படி அபிமன்யு கொல்லப்பட்ட பிறகு அந்த இடத்துக்கு கிருஷ்ணரும் அர்ஜுனனும் வந்து சேர்றாங்க. அபிமன்யு கொல்லப்பட்ட செய்தியை கேட்டு அர்ஜுனன் வெகுண்டு எழுறான். எப்படி இது சாத்தியம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டப்பதான் ஜெயத்ரதனுடைய வலிமையை பத்தியும் அவன் வாங்கிட்டு வந்த வரத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கிறான் அர்ஜுனன். அதனால அவன் கடும் கோபம் கண்டு ஒரு சபதத்தை ஏற்கிறான். அடுத்த நாள் சூரியன் மறைவதற்குள் ஜெயத்ரதனை கொல்வதாகவும் அவ்வாறு இயலாவிடில் தீ புகுவதாக சபதம் செய்கிறான். இதை கேள்விப்பட்ட ஜெயத்ரதன் முதல்ல பயந்துடுறான். ஒரு நாள் வரம் கிடைச்சது, அந்த ஒரு நாளை பயன்படுத்தியாச்சு, இனியும் போர்க்களத்துல இருக்கக்கூடாது, ஊருக்கு திரும்பலாம்ன்ற முடிவு எடுக்கிறான். ஆனா துரியோதனன் அவனை தடுத்து நிறுத்துறான். எப்படியாவது ஒரு நாள் மட்டும் உன்னைய அர்ஜுனன் கிட்ட இருந்து மறைச்சு வச்சுட்டோம்னா அவனும் தீ குளிச்சிருவான், இதுவே எங்களுக்கு பல மடங்கு வெற்றின்னு சொல்லி அவனை ஒரு மலை குகையில ஒளிச்சு வைக்கிறாங்க. போர் கடுமையா நடக்குது. அடுத்த நாள்ல அர்ஜுனன் தேடி தேடி முன்னேறி செல்கிறான். ஆனா ஜெயத்ரதன் மட்டும் கண்ணிலே படல. கிருஷ்ணருக்கு விஷயம் புரிஞ்சிருச்சு, அவன் எங்கோ ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்கான், சூரியன் மறையறதுக்குள்ள அவன் வெளியில வரப்போறதில்ல. இதை தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் அமைதியா இருக்காரு. அர்ஜுனன் மிகவும் கடுமையா போராடுறத பாக்குறாரு. கிருஷ்ணர் முடிவு பண்ணாரு. கிருஷ்ணர் கதிரவனை தன்னுடைய சக்கராயுதத்தினால மறைச்சாரு. திடீர்னு அனைத்து இடங்கள்லையும் இருள் கவ்விற்று. கௌரவ படையினுள் பெரும் ஆரவாரம் ஏற்பட்டது. ஜெயத்ரதனின் உயிரை காப்பதற்கென்றே திடீரென்று மறைந்த கதிரவனை எல்லோரும் தங்கள் தலை நிமிர்ந்து பார்த்து கொண்டிருந்தனர். ஜெயத்ரதன் நிம்மதி பெருமூச்சு விட்டு கூத்தாடினான். இப்போ உடனே கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொன்னாரு, ஜெயத்ரதன் மீது அம்பெறி. அர்ஜுனா, அவன் வானத்தை நோக்கி தலையை உயர்த்தி இருக்கிறான், இப்பொழுது அவன் பாதுகாப்பின்றி இருக்கிறான், உடனே அம்பை செலுத்து அப்படின்னு சொன்னாரு. உடனே அர்ஜுனன் தன்னுடைய சிறந்த அஸ்திரமான பாசுபத அஸ்திரத்தை ஜெயத்ரதனை நோக்கி எய்தான். அது ஜெயத்ரதனின் தலையை துண்டாக்கியது.
அம்பு எறிவதற்கு முன் கிருஷ்ணர், அர்ஜுனா, உன்னுடைய அஸ்திரத்தினால் அந்த தலை ஜெயத்ரதனின் தந்தையின் மடி மீது விழும்படி செய். இதற்கான காரணத்தை நான் பிறகு உனக்கு சொல்கிறேன் என்றார். கிருஷ்ணர்கிட்ட பரிபூர்ணமா நம்பிக்கை வச்சிருந்த அர்ஜுனன் அந்த மாதிரியே செஞ்சான். அவனுடைய அம்பு ஜெயத்ரதனுடைய தலையை அப்படியே எடுத்துக்கிட்டு போய் அவனுடைய தந்தையின் மடியில போட்டது. அவனுடைய தந்தை சமந்த பஞ்சகத்தின் அருகில் மாலை பிரார்த்தனையில் இருந்தார். அதை முடித்து கொண்டு அவர் எழுந்தபோது அவர் மடியில் இருந்த ஜெயத்ரதனின் தலை உருண்டு தரையில் விழுந்தது. உடனே அவருடைய தலை சுக்கு நூறானது. அதற்குள் கிருஷ்ணர் தம்முடைய சக்கராயுதத்தை விளக்கவே மறுபடியும் கதிரவன் பிரகாசமாக ஜொலிக்கத் தொடங்கினான். கௌரவர்கள் துக்கத்தில் மூழ்கினார்கள். அவர்களால் ஜெயத்ரதனை காப்பாற்ற முடியவில்லை. கிருஷ்ணர் தம்முடைய பாஞ்சஜன்யத்தை முழங்கினார். அர்ஜுனனும் தன்னுடைய சங்கினால் முழக்கமிட்டான். இந்த சங்கநாதத்தை கேட்ட யுதிஷ்டிரர் ஜெயத்ரதன் அர்ஜுனனால் கொல்லப்பட்டான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாரு. பிறகு கிருஷ்ணரும் அர்ஜுனரும் யுதிஷ்டிரரை சந்திக்க போனாங்க. போற வழியில கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட ஜெயத்ரதனுடைய தந்தை வாங்கியிருந்த வரத்தை பத்திய விஷயத்தை சொன்னாரு. அதனாலதான் தலையை நேரா அம்பு எடுத்துட்டு போய் அவருடைய மடியில விழும்படி செய்யறதுக்காக நான் அப்போ உன்கிட்ட சொன்னேன்னு சொல்லி விஷயத்த கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொன்னாரு. இப்படித்தான் மிகச்சிறந்த வீரனும் மிகச்சிறந்த கொடியவனுமான ஜெயத்ரதன் இறந்தான்.